நாம் சந்திப்பது நாம் தவிர்த்து விட வேண்டும் என்று சொல்லி அன்னைக்கு எடுத்த முடிவு தான் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு ஐஎல்சியை கூட்டலை. அதற்கு பிறகு நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது. முதன் முதலாக அதுவும் நூறாவது பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பினுடைய நூறாவது மாநாட்டில் கலந்து கொள்கிற வாய்ப்பு, அந்த முத்தான வாய்ப்பை நம்முடைய பொதுச்செயலாளர் அவர்கள் பெற்றார்கள். அது வரைக்கும் நம்ம வெளியில போக மாட்டோம்னு நினைச்சவங்க, கும்மிடி பூண்டி தாண்டி போக மாட்டோம்னு நினைச்சவங்க, கிண்டல் பேசுனவங்க, இவங்களை லோக்கல் சங்கம் சொல்லி ஏகடியம் பேசினவங்க, ஜெனீவாவில் நம்முடைய குரல் ஒலிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதிநிதியாக, கலைஞருடைய தம்பியாக அங்கே போய் அங்கே குரல் எழுப்பினார். அதற்கு பிறகு மறைந்த அண்ணன் பேச்சிமுத்து அவர்களை அழைத்து அவர்களை அங்கே அனுப்பி வைத்து அழகு பார்த்தார். இப்போ வருகிற ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நம்முடைய பேரவையினுடைய பொருளாளர் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் நடராசன் அவர்கள் இப்போ பேரவையின் சார்பில் மீண்டும் ஜெனீவா மண்ணிலே போய் நம்முடைய தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய பிரகடனத்தை அறிவிக்க இருக்கிறார். இது யோசிச்சு பாருங்க, இது நடக்குமான்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் தலைமையினுடைய அணுகுமுறை. ஒவ்வொருத்தரை பற்றி யோசிக்கிறாங்க, சின்ன சின்ன அமைப்புகளை பற்றி யோசிக்கிறார்கள், வேலை இழந்தவர்களை பற்றி யோசிக்கிறார்கள். இன்றைக்கு அங்கன்வாடி சகோதரிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அதற்கு என்ன செய்யலாம்? அண்ணா அமைச்சரை பார்க்கலாமா? பார்க்கலாம், எதுவும் மாட்டேன்னு சொல்றதில்ல. அமைச்சருக்கு கடிதம் எழுதணும், எழுதுறேன். ஸ்மிருதி இரானி அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். ஸ்மிருதி இரானி அண்ணன் அவர்கள் கேட்ட பத்து கேள்விகளில் நான்கு கேள்விகளுக்கு அவர்களால் பதிலே கொடுக்க முடியல. இப்போ திருப்பியும் நாங்கள் ரிமைண்டர் அண்ணன் அனுப்பியிருக்காங்க. இன்னும் எங்களுக்கு கோடை காலத்தில் விடுமுறையே கிடையாது. ஆனால் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் காரணமாக இன்றைக்கு அவர்களுக்கு விடுமுறை கிடைத்திருக்கிறது. பதினைந்து நாள் விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர்களுக்கு கிடையாது, அவர்களுக்கு இன்றைக்கு விடுமுறை கிடைத்திருக்கிறது. பன்னிரெண்டு நாள் விடுப்பு இருபது நாட்களாக உயர்த்தப்பட வேண்டும் இன்றைக்கு அண்ணன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்திய சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, அவங்களுக்கெல்லாம் வந்து பணிக்கொடை கொடுக்கணும், கிராஜுவிட்டி கொடுக்கணும்னு. அதை அமல்படுத்தலை. மத்திய அரசு ஒன்றிய அரசு காலரை பிடிச்சி கேட்கிற தைரியம் உள்ள ஒரே தலைவராக அண்ணன் இங்கே இருக்கிறார். நான் அவரை இதை மிகைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக இல்லை. எதுக்குன்னு சொன்னா, அந்த தீர்ப்பு வந்தது ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஒண்ணுல ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் யாரும் அப்பீலும் போகலை. அவன் சொல்லிட்டான், அங்கன் அவங்க வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாள் போகிற போதும் அண்ணன் உட்கார்ந்து அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பார். அது எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம். கடைசியில் அந்த ஆண்ட்ரூல் நிறுவனத்துடைய எம்டி கல்கத்தாவில் இருக்கிறவர், அவர் எங்கே வந்தார் தெரியுங்களா? ஆண்ட்ரூல் நிறுவனத்துக்கு வரல, தொ.மு.ச பேரவையினுடைய படிக்கட்டுகளில் ஏறி வந்தார். நீங்கள் தான் தலையிட்டால் தான் அந்த பிரச்சனை தீரும். அப்புறம் அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டது. இப்போ தோழர்கள் உங்களுக்கு தெரியும், இந்த ஃபாக்ஸ்கான் ஃபாக்ஸ்கான்ல சிலருடைய தவறான வழிகாட்டுதல் காரணமாக சற்றேறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் வேலையிலிருந்து, சகோதரர்கள் வேலையிலிருந்து வீதிகளில் நின்று நின்று கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டியவர்கள் தவறாக அனுப்பி வைக்கப்படும். விரைவில் நமக்கு இன்னும் கூடுதலான விடியல் வரும். நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக நம்முடைய கழகத் தலைவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை.